ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். தினம் ஒரு பத்தின் பொருள். திருவாய்மொழி வலவேழ் உலகு பதிகம். முதல் பத்தில் அஞ்சாவது பதிகம். இந்த 10 பாடல்கள் நம்மாழ்வார் ஸ்ரீமன் நாராயணனையே இந்த உலகின் முதல் காரணம், கரணம், ஆதாரம், அந்தம் என்னும் கூறும் மிக முக்கியமான தரிசன 10 பாடல்களாகும். வலவேழ் உலகின் முதலாய வன்தாள் என் மனனுள் நின்னானே. சகல உலகங்களுக்கும் ஆதியாய் இருப்பவர் என் உள்ளத்திற்குள் வீற்றிருப்பவர் ஆனார். இது பாகவத அனுபவத்தின் உச்சமே. சர்வ காரணபூதன், எதையும் படைக்கிறவர், காக்கிறவர், அதை சூழ்ந்தும் இருக்கிறவர். மரத்தில் தீ, தயிரில் நெய் போலவே இறைவன் நம்முள் இருக்கிறார். உபய விபூதி நாதன், லீலா விபூதி இந்த உலகம் மற்றும் நித்திய விபூதி பரமபதம் இரண்டுக்கும் நாதனாக இருப்பவர். ஞான யோகம் வழியாக சரணாகதி, அவர் யார், நாம் யார் என்பதை உணர்ந்து ஞானம் வழியாக ஈஸ்வரனை அடைவதே இப்பத்தின் அடிப்படை. வலவேள் உலகம் 14 உலகங்களின் எல்லையில்லா விரிவு முதலாய காலத் தொடக்கம் அல்ல, ஆன்மீக ஆதலின் அடையாளம். நம்மாழ்வாரின் உள் அனுபவம், வெளி உலகத்தை விட்டு உள்ளுலகில் இறைவனை காண்கிற தரிசனம். ஆஹா, அனைத்தையும் படைத்தோனும் பேணோனும் நம்முள் வாழ்பவரும் என் மனசுள் வீற்றிருப்பதே மிகப்பெரிய அதிசயம் அல்லவா? நம்பெருமாள் திருவடிகளிலே ஆசிரயிப்போம். அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.